சில பேருக்கு வந்துட்டு கால் முட்டி வலி வந்து பயங்கரமாக இருக்கும். இதில் முக்கியமாக வந்து வயசானவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க இந்த வலியால். பட் இந்த வலியை வந்து யோகா முறையில் எப்படி சரி பண்ணுறது அப்படின்ற யோகாவை திரு கிருஷ்ணமூர்த்தி செஞ்சு காட்ட போகிறாரு. ஒரு என்ன மாதிரி யோகாவை செய்கிறாரு அப்படின்னு பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு பயிற்சியை பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் வந்து கேட்குறாங்க, இந்த கால் முட்டி ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கு என்ன பயிற்சி பண்ணணும், முது வலிக்கு என்ன பயிற்சி, கழுத்து வலிக்கு என்ன பயிற்சி அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஆவலாக பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சி வந்து இந்த கால் முட்டியை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய பயிற்சி. பேர் வீரபத்ராசனம்னு பேர். வீரபத்ராசனம், வீரன்னா மிகப்பெரிய வீரன், பத்ரன், பத்ரன்னா சிறந்த, பெஸ்ட்டு, பெஸ்ட்டு வீரனுக்குள்ள ஆசனம் பேர் வீரபத்ராசனம். இந்த ஆசனத்துடைய முழு பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இந்த கால் முட்டியை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கால் முட்டி ப்ராப்ளம் வந்துடுது. சிலர் முட்டி எலும்பு தேயுதுங்கிறாங்க, முட்டியை மடக்க முடியல, கால் மடக்குனா கால் வலிக்குது. சிலர் கொஞ்சம் வயசு ஆக ஆக இந்த முட்டி தேய் தேஞ்சு ஒரு பக்கமாக சரிஞ்சு நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ வந்து அதுக்காக செயற்கை மூட்டுலாம் பண்ணுறாங்க, நீ ரீப்ளேஸ்மெண்ட், அதாவது செயற்கை மூட்டு காலில் வைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனையை கொஞ்சம் தள்ளி போடும். என்னதான் இருந்தாலும் இயற்கைக்கு விரோதமாக தான் அதை பண்ணுறோம். அதனால் இயற்கையாகவே இந்த முட்டிகளை எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பண்ணணும். இந்த வெளி உறுப்புகள் சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த கால் முட்டி வந்து செயற்கை மூட்டு வைக்கும்போது அந்த செயற்கை வந்து உள் இருக்கக்கூடிய மசில்ஸ்கள் வந்து சதையில் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது. அதுக்கு நிறைய பேருக்கு ஃபெயில் ஆகி ஆகிடுது. அந்த சிஸ்டம் வந்து உடம்புக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது. அதனால் அலர்ஜி ஏற்படுது சில பேருக்கு. ஸோ இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் பண்ண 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 சின்ன வயசுலேருந்தே ஒரு நடுத்தர வயசுலேருந்தே இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த முட்டியெல்லாம் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகிடும். இப்போ ஸ்போர்ட்ஸ்மேன் சொல்கிறோம், விளையாட்டு வீரர்கள் கூட கால் முட்டி வந்து வலி வருது. இந்த கால் முட்டி வந்து வலி வர்றதுக்கு காரணமே அதில் இருக்கக்கூடிய மசில்ஸு சதைகள் வந்து பலவீனமாயிடுது. அதுபோக ரெண்டு ஜாயின்ஸில் இருக்கக்கூடிய இந்த தொடை எலும்புன்னு சொல்கிறோம், நீளமாக இருக்குது நம்ம உடம்புலே நீளமான எலும்பு இந்த ஃபீமர் போன்ஸ் சொல்லக்கூடிய தொடை எலும்பு. இந்த தொடை எலும்புக்கும் கணுக்கால் எலும்புக்கும் நடுவில் இந்த முட்டி இருக்குது. அந்த முட்டியில் ரெண்டு முட்டி உராய்வாமல் இருக்கிறதுக்காக அந்த திரவம் இருக்குது, சினோவியல் ஃப்ளூயிட்னு சொல்கிறாங்க.
அந்த ஃப்ளூயிடில் லூப்ரிகேஷன் குறையுது. அந்த எலும்புக்கு மேலே இருக்கக்கூடிய ஜவ்வு மாதிரி இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து வீக் ஆகிடுது. அதனால தான் அந்த முட்டி வலிலாம் ஏற்படுது. ஸோ இன்றைக்கி இந்த மாதிரி பயிற்சிகள் செய்ய செய்ய அந்த முட்டி வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். இப்போது இந்த வீரபத்ராசனத்தை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி காலை நல்லா சேர்த்து வச்சுக்கலாம். என்னுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, இந்த காலை ரெண்டையும் நல்லா விரித்து வச்சுக்க வேண்டியது. இந்த காலை வந்து நல்ல ஒரு ரெண்டு அடி ரெண்டரை அடி ஒருத்தருடைய உயரத்துக்கு தகுந்த மாதிரி காலை விரித்து வச்சுக்கணும். இந்த கால் ரெண்டுக்கு இடையில வந்து இப்படி கால் இப்படி விரியக்கூடாது, பேரலாக வச்சுக்கணும். இந்த காலை இந்த மாதிரி விரிச்சிட்டு இப்போது இந்த வலது காலை வந்து இந்த பக்கம் திருப்புறோம். இந்த வலது கால் மட்டும் ஒரு பக்கம் திருப்புறோம். இந்த இடது காலை அப்படியே வச்சுக்கிறோம். இப்போது இந்த வலது கால் குதிக்கால்லேருந்து ஒரு கோடு போட்டோம்னா அது வந்து இந்த காலை வந்து சென்டரில் வரணும், அந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போது இந்த காலை வந்து மெதுவாக மடக்கிறோம். மடக்கிட்டு இந்த கையை அப்படியே வச்சு அப்படியே மெதுவாக மேலே தூக்குறோம். இந்த உடம்பு வந்து ரொம்ப இப்படி தூக்கக்கூடாது, நல்லா கீழே இறக்கி இருக்கணும். இந்த கால் வந்து தொடை வந்து தரை நோக்கி பேரலாக இருக்கணும், ஃப்ளாட்டாக இருக்கணும். இந்த கால் வந்து அப்படியே நைன்டி டிகிரி வேர்ட்டிக்கலாக இருக்கணும். இதுதான் என்னுடைய அமைப்பு. இப்போ கையை வச்சு அப்படியே மேலே தூக்குறோம். அப்படியே ஒரு டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் அப்படியே இருக்கலாம். நீங்கள் இந்த கை வந்து மடக்கக்கூடாது, இந்த கை நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். அப்படி அப்படியே ஒரு இருபது செகண்டு அப்புறம் மெதுவாக நேராக வந்துக்கலாம். கை கீழே போட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். திரும்ப இந்த காலை அப்படி திருப்புறோம். திரும்ப அப்படியே இந்த இடது காலை அந்த பக்கம் திருப்புறோம். திருப்பிட்டு இந்த காலை அப்படியே வளைக்கிறோம். இந்த முட்டியை ஃபஸ்ட்டு நல்லா பெண்ட் பண்ணுறோம். பெண்ட் பண்ணி இந்த கால் வந்து நைன்டி டிகிரி இருக்கிற அளவுக்கு பண்ணுறோம். இந்த தொடை வந்து தரைக்கு பேரலாக வச்சுக்கிறோம். இதை அப்படியே வளைக்கிறோம். அப்படியே ஒன் டூ த்ரீ ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் நீங்கள் அப்படியே இருக்கணும். செய்யும்போதே பார்த்தீங்கன்னா போதும், உங்கள் முட்டி நல்லா பெண்டாக இருக்கும். இந்த தொடை சதை, காஃப் மசில்ஸு நல்லா ஸ்ட்ராங் ஆகும். பின்னாடி இருக்க காலை பார்த்தீங்கன்னா இந்த காலை அப்படியே ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்கிறோம். பின்னாடி நீட்டி இருக்க காலை மடக்காமல் வச்சுக்கிறோம். இந்த கையை வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிறோம்.
நேராக வந்துக்கிறோம். நேராக வந்து நல்லா மூச்சு வாங்கி ரெஸ்ட் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி இப்படி ஒரு தடவை ரைட் சைடு ஒரு தடவை லெஃப்ட் சைடு ஒரு தடவை பண்ணிவிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி திரும்ப நம்ம பண்ண போகிறோம். இந்த மாதிரி காலை நல்லா விரித்து வச்சுக்க வேண்டியது. நல்லா ரெண்டு ரெண்டு அடி கேப் போட்டுக்கணும். இப்போ வலது காலை அப்படியே திருப்புறோம். நான் முதலே சொல்லியிருக்கிறேன், இந்த வலது குதிக்கால்லேருந்து ஒரு நேர்கோடு போட்டோம்னா இந்த நேர்கோடு வந்து அப்படியே இந்த ரெண்டு காலுக்கு நடுவில் க தொடணும். இந்த இந்த கால் இப்படி இருக்குது, இந்த கால் இப்படி இருக்குது, இந்த மாதிரி வச்சுக்கணும். இது ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிறோம். பின்னாடி இருக்க காலை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிறோம், முன்னாடி இருக்க காலை அப்படி வச்சுக்கிறோம். அப்படியே நைன்டி டிகிரி இது வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிறோம். இந்த மாதிரி அப்படியே இந்த காலை முட்டியை நல்லா மடக்கிறோம். பார்த்திங்கன்னா இந்த முட்டி வந்து இப்படி ஃபுல்லாக ஃப்ளாட் ஆகிடுது. இப்படி சாஞ்சிட்டு இருக்கக்கூடாது, நல்லா ஃப்ளாட் ஆகிடுது, தரைக்கு ஈக்குவலாக வந்துடும். அப்போ கையை மேலே மெதுவாக தூக்குறோம். இது பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பாடி, நல்ல ஒரு நல்ல ஒரு தோற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படியே ஒன் டூ த்ரீன்னு மனசுக்குள்ளே ஒரு இருபது என்ற வரைக்கும் நீங்கள் அப்படியே இருக்கணும். ரொம்ப மூச்சு பிடிச்சி இறுக்கிலாம் பண்ண வேண்டியதில்லை. அப்புறம் மெதுவாக மேலே வந்துக்க வேண்டியது. கை கீழே போட்டு ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இப்போ காலை அப்படியே திருப்பி இந்த சைடு பண்ணுறோம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு இந்த காலை மடக்கிறோம், இந்த கை அப்படி வச்சுக்கிறோம். அப்படியே இந்த அப்பர் ஆர்ம் சொல்லக்கூடிய இந்த கை வந்து இந்த காதை தொட்டுட்டு இருக்கணும், நல்லா டைட்டாக வச்சுக்கணும். அப்படியே ஒரு இருபது கவுண்ட் நல்ல சாதாரண மூச்சில் இருக்கணும். உடம்பு ஆடாமல் அப்படியே கண் வந்து ஒரே புள்ளியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாடி வந்து பேலன்ஸ் கிடைக்கும். அப்புறம் அப்படியே மெதுவாக மேலே வந்துக்கிறோம். நல்லா மூச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி வலது பக்கம் ஒரு தடவை இடது பக்கம் ஒரு தடவை செஞ்சுட்டு நேராக வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பயிற்சி செஞ்சுட்டு நல்லா ஆழ்ந்த மூச்சு வாங்கி ஓய்வு எடுத்துக்கணும். திரும்ப நம்ம முயற்சி பண்ணலாம். இந்த மாதிரி வலது பக்கம் ஒரு மூன்று தடவை, இடது பக்கம் மூன்று தடவை இது செய்யலாம். இந்த முக்கியமான பாயிண்ட்டு, இந்த பின்னாடிக்க காலை மறக்கக்கூடாது. திரும்ப ஒரு தடவை பாருங்கள்.
நல்ல பயிற்சி பெற்றவங்க இந்த மாதிரி காலை விரிச்சிட்டு இந்த காலை நல்லா திருப்பணும். திருப்பிட்டு இந்த கையை தூக்கிட்டே வளைக்கலாம். இந்த பின்னாடி இருக்க காலை வந்து ஃபுல் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்படி மடக்கக்கூடாது, இப்படி மடக்கக்கூடாது. நல்லா டைட்டாக வச்சுக்கிறோம். இந்த முன்னாடி இருக்க கால் நல்லா ஃப்ளாட்டாக வச்சுக்கணும். தொடை வந்து தரை நோக்கி மட்டமாக இருக்கணும், ஃப்ளாட்டாக. அப்படியே ஒரு ஒன் டூ த்ரீன்னு ஒரு டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் நீங்கள் அப்படியே இருக்கலாம். டுவெண்ட்டி முடியாதவங்க ஒரு டென் செகண்ட்ஸ், அப்புறம் அப்படியே மெதுவாக மேலே வந்துக்கலாம். அப்படியே இந்த காலை திருப்பணும். அப்புறம் இடது காலை வந்து இந்த பக்கம் திருப்புறோம். ஸோ டிஸ்டன்ஸ் அதே அளவு வச்சுக்கிட்டு இந்த கால் பண்ணும்போது இப்படி திருப்புறோம், இந்த கால் பண்ணும்போது இப்படி திருப்புறோம். அப்படியே சாதாரண மூச்சில் கண்ணு வந்து ஒரே புள்ளியை பார்த்துட்டு அப்படியே இருக்கிறோம். மனதுக்குள்ளே ஒரு ஒன் டூ த்ரீ ஒரு இருபது என்ற வரைக்கும் முடித்த பிறகு அப்படியே எடுத்துக்கலாம். காலை திருப்பிட்டு நேராக வந்து மூச்சு வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீரபத்ராசனம் பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அப்பியரன்ஸ் கிடைக்கும். கை காலெல்லாம் மசில்ஸ்லாம் ஸ்ட்ரென்தன் ஆகும். தொடை மசில்ஸு, காஃப் மசில்ஸு, இந்த முட்டி பார்த்திங்கன்னா நல்லா மடங்குறது நீட்டுறது தெரியும். இந்த பாடியோட ஃபுல் வெயிட்டே முன்னாடி இருக்க கால் தான் வெயிட்டு தாங்குது. ஸோ இந்த முட்டி நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறக்கூடிய பயிற்சி. ஸோ இந்த மாதிரி பயிற்சியில் நீங்கள் செய்ய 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 இந்த கால் முட்டி ஸ்ட்ரென்த் ஆகும். இளம் வயசுலேருந்தே இந்த மாதிரி பயிற்சியில் செய்ய செய்ய எவ்வளோ வயசானாலும் இந்த கால் முட்டி தேய்கிறது, கால் எலும்பு வளையிறது, சிலர் இந்த கால் முட்டி விலகிடும். அதனுடைய இதுலேருந்து சைடில் விலகி இப்படி சைடில் கால் வளைய ஆரம்பிச்சிடும். வளைய வயசானவங்க இப்படி இப்படி நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பெங்குயின் வாக்குன்னு சொல்லுவாங்க. இப்படி நேராக நடக்கிறது பதிலாக உடம்பு இப்படியே சாய்ச்சி சாய்ச்சி நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி பயிற்சி செய்ய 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 கால் நல்லா ஸ்ட்ரைட் ஆகிடும். அந்த முட்டி பிரச்சனைலாம் சரியாயிடும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி பயிற்சிகள் செய்து நோயற்று வாழணும். முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணணும். வயதானவங்களும் செய்யலாம், சின்னவங்களும் செய்யலாம், எல்லாருமே செய்யலாம். ரொம்ப வலுக்கட்டாயப்படுத்தி பண்ணாமல் அவங்கவுங்க லெவலுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் முயற்சி பண்ண பண்ண இந்த உடம்பு வந்து பக்குவம் அடையும். அப்புறம் நாள் ஆக ஆக உங்களுக்கு அதை கரெக்டாக செய்யக்கூடிய ஒரு நிலை வந்துடும். ஸோ இன்றைக்கி வீரபத்ர ஆசனத்தை எப்படி செய்யுதுன்னு பார்த்தோம். மீண்டும் வேறு ஒரு ஆசனத்துடன் சந்திப்போம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
என்ன நேயர்களே, இன்னைக்கும் நம்மளோட சத்தியம் பொது பொழுது நிகழ்ச்சி பார்த்து சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டீங்க இல்லையா? இதே மாதிரி எக்ஸலண்டான கண்டென்ட்ஸோட நான் வந்து நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Until then it's bye bye from Aishwarya.